இது வந்து அரை கிலோ. இந்த தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பெருஞ்சீரகம் எல்லாம் நல்லா காய வச்சு நுணுக்கி வச்சுக்குவேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பெருஞ்சீரகம், இன்னும் அந்த எக்ஸ்ட்ரா உள்ள அந்த பூ அது இதுன்னு இருக்கும், அதெல்லாம் எல்லாமே போட்டு நல்லா தாளிக்கிறதுக்கு நுணுக்கி வச்சுருக்கிறேன். அப்புறம் நல்லா வதக்கிக்கணும். கருவேப்பிலை போடுறேன். தக்காளி போடுறேன். ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி நல்லா நைஸாக வெட்டி வச்சுக்கணும். இதுக்கு இது வந்து குழம்பு மாதிரி இல்லை, சுக்கா தான் செய்ய போகிறோம். அதனால இது ரெண்டு பெரிய வெங்காயமும் ஒரு ஒரு தக்காளி மீடியமாக தக்காளி ஒன்று. இப்போ உப்பு போட்டுக்கிறேன். எல்லாம் வதங்கிறதுக்கும் கறிக்கும் சேர்த்து கொஞ்சமாக போட்டால் போதும். நிறையா போட்டோம்னா வெறும் கறி தானே போடுறோம், சுக்காவா ரொம்ப கைக்கும். அதனால கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிட்டா போதும். நல்லா வதங்கட்டும். இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறேன். நான் வீட்டிலேயே எல்லாம் சுத்தம் பண்ணி அரைச்சி வச்சுக்குவேன். அதனால நிறைய நிறையா தான் போடுவேன். இதை போட்டு நல்லா வதக்கிக்கணும். போட்டுட்டு கறியவும் அது கூடயே நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சிருக்கேன், அது கூடயே போட்டுக்கணும். போட்டுட்டு நல்லா வதக்கணும். கொஞ்ச நேரம் வதக்கிட்டு தான் அப்புறம் பாக்கி போடணும். கறி நல்லா வதக்கிட்டேன். இப்போ வந்து இந்த வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் சொல்லணே அதுதான் போட்டுக்கிறேன். ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். தேங்காவும் அதுலேயே ஊற்றிக்கிறேன். அது கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வச்சோம்னா போதும். ஏன்னா ஒரு கொதி வந்தோடனே ஒரு சிம்மில் வச்சு ஒரு கால் மணி நேரம் கொதிக்க விடணும் நம்ம. அப்படியே நல்லா வேகும். வெந்தோடனே தண்ணியெல்லாம் பெரட்டி பெரட்டி விட்டோம்னா தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி போயிடும். அதுக்கப்புறம் ஜீரகத்தூளும் மிளகுத்தூளும் போட்டு நல்லா பெரட்டணும். பெரட்டி அதுக்கப்புறம்தான் கொத்தமல்லி தழை போடணும். சிக்கன் சுக்கா ரெடி ஆகுது. கொத்தமல்லி போட்டுக்கணும். போட்டுக்கிட்டு மிளகு ஜீரகத்தூள் நிறையா போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா ரெண்டு ஸ்பூனு போட்டு நல்லா பிரட்டிக்கணும். சிக்கன் சுக்காவுக்கு கடைசியில் தான் போட்டு பிரட்டணும், நல்லாயிருக்கும். சிக்கன் சுக்கா சிக்கன் சுக்கா ரெடி.